தைலாபுரம் தோட்டத்தில் நடந்த ராமதாஸ் அன்புமணி இடையான சந்திப்பு நிறைவடைந்திருக்கிறது. சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் சந்தித்து பேசியிருக்கிறார்கள் இருவரும். மகன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்களை பாமகவினுடைய நிறுவனர் ராமதாஸ் கூறியிருந்த நிலையில் தொடர்ந்து மோதல் போக்கு நீடித்து வந்தது. இந்த நிலையில் அந்த பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு எட்டப்படுத்துவதற்கான ஒரு முக்கிய கட்டமாக இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நம்மோடு பத்திரிகையாளர் திரு ஷபீர் நம்மோடு இணைகிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் திரு ஷபீர்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடங்கள் இந்த சந்திப்பு மேற்கொண்டிருக்காங்க. அந்த சந்திப்பு முடிஞ்சதற்கு பிறகு ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி உள்ளிட்டோர் ராமதாஸ் கூட சந்திப்பு மேற்கொண்டிருக்காங்க. இந்த பிரச்சனைகள் சுமூகமா முடிகிறதுக்கான தீர்வுக்கான ஒரு முதல் கட்டமா இதை எடுத்துக்கலாமா?
இல்ல, திரு ராமதாஸ் அவர்களுக்கும் anbumani ramadoss அவர்களுக்கும் சந்திப்பு நடந்ததா அப்படின்றதே வந்து உறுதியாக தெரியவில்லை. ஆனால் அவர் இந்த காலகட்டத்தில் தைலாபுரம் வந்திருக்கிறார். தைலாபுரம் வந்து ஒரு சந்திப்பு நடத்துவதற்கான முயற்சியை செய்திருக்கிறார் அப்படின்றது ஒரு பெரிய டெவலப்மெண்டாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்துல அவர் பார்த்துட்டு போன ஒரு சில நிமிடங்கள்லயே திரு சைதை துரைசாமி அவர்கள், சென்னை உடைய முன்னாள் மேயர், அஇஅதிமுகவுடைய ஒரு மூத்த தலைவர் மற்றும் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் வந்திருப்பது ஒரு சிக்னிபிகண்டான டெவலப்மெண்டாக பார்க்கிறேன். என்ன இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது திரு ராமதாஸ் அவர்களுக்கும் anbumani ramadoss அவர்களுக்கும் இருக்கின்ற இந்த பிரச்சனையை கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளோ மூத்த தலைவர்களோ தீர்ப்பதற்கான ஒரு முகாந்திரம் இதுல இல்ல. சோ கட்சிக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களும் முக்கியமான ஒரு முக்கியமான ஆளுமைகளையும் வைத்துதான் இதை வந்து சரி செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கட்டத்தில் தான் இந்த பிரச்சனை என்பது தற்போது நகர்ந்துள்ளது அப்படின்றது நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. சைதை துரைசாமியை பொறுத்த வரைக்கும் பாமகவிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் என்னன்னா, கடந்த பதினைந்து நாட்களாக அவர் தொடர்ந்து திரு ராமதாஸ் அவர்களிடம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார், பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த பிரச்சனை வந்து பிளேர் அப் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் வந்து தொடர்ந்து அந்த முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார் அப்படின்றது ஒரு விஷயம். அதே சமயத்துல தற்போது ஆடிட்டர் குருமூர்த்தியும் வந்து இதில் தலையிட்டிருப்பது, பாஜக நேரடியாக இந்த பிரச்சனையில் ஒரு ஒரு சுமூகமான ஒரு தீர்வு எட்டப்படுவதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு எடுப்பதை காட்டிலும் திரு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுக்கு ஒரு நேரடி தொடர்பு இருக்கிறது அப்படின்ற அடிப்படையில அவரும் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படின்றதுதான் கேள்விப்படுறோம். அது மட்டும் இல்லாம மூத்த தலைவர்கள் பேசுவதை தாண்டி மற்ற கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத சில ஆளுமைகளை வைத்து கூட திரு ராமதாஸ் அவர்களை கன்வின்ஸ் பண்ண முடியுமா அப்படின்ற முயற்சியும் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறதா தான் நம்ம வந்து கேள்விப்படுறோம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு திரு ராமதாஸ் அவர்கள் முன்வைக்கக்கூடிய டிமாண்ட், அதாவது கட்சியுடைய தலைமை பதவி என்பது அவரிடம்தான் இருக்க வேண்டும், அவர்தான் கட்சியுடைய நிறுவனர், தற்போது அவர்தான் கட்சியுடைய தலைமை பதவியை அவர் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் வந்து அவருடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. அதே போல இந்த செயல் தலைவர் அப்படின்ற அந்த பதவி கூட anbumani ramadoss அவர்களுக்கு அது வந்து சரியாக படவில்லை. எனக்கு அது வேண்டாம், எனக்கு தலைமை பதவி கொடுங்க அப்படின்றதுலதான் ஒரு பெரிய மே மெஜாரிட்டி ஆஃப் the dispute வந்து அங்கதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், அதுக்கப்புறம் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மற்ற விஷயங்கள்லாம் கூட இதில் வந்து பேச பேசப்பட்டிருக்கிறதாக தெரிகிறது. பட் இந்த கட்சி தலைவர் அப்படின்ற அந்த அந்தஸ்தில் திரு ராமதாஸ் அவர்கள் தான் இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் விரும்புகிறார். ஏன்னா பல பல விஷயங்கள், அதாவது கட்சியுடைய கூட்டணி சம்பந்தமாக இருக்கட்டும், அல்லது கட்சியுடைய நிர்வாகிகளை தேர்வு செய்வது, அவங்களை அப்பாயிண்ட் பண்றது, கட்சியுள்ள எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் குறித்தெல்லாம் வந்து திரு ராமதாஸ் அவர்களுக்கு எந்த விதமான ஒரு தொடர்பும் இல்லாத மாதிரி ஒரு சூழல் இருப்பதாக அவர் உணர்கிறார். அவரை முற்றிலுமாக ஓரங்கட்டி விட்டு கட்சியுடைய முக்கியமான முடிவுகள் எல்லாம் எடுக்கப்படுகின்றன அப்படின்ற மாதிரி கூட அவருக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டிருப்பதால் தற்போது இந்த முடிவில் தான் அவர் இருக்கிறார். ஆகவே இதில் ஏதாச்சும் பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு சுமூக தீர்வு எட்டப்பட முடியுமா எட்ட முடியுமா அப்படின்றதுதான் வந்து தற்போது சைதை துரைசாமி, ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்களுடைய ஒரு முயற்சியாக இருக்கிறதா தான் நான் கேள்விப்படுறேன். ஆனால் அதே சமயத்துல திரு ராமதாஸ் அவர்கள் அவருடைய டிமாண்ட்ல ரொம்ப கிளியரா இருக்காரு. ஆஹ் கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும், தற்போது அந்த தலைமை பதவி அப்படின்றது அவர் தான் வந்து வைத்திருக்கிறார் அப்படின்றதுதான் அவருடைய டிமாண்டா இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் தான் வந்து இந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
தலைமை பதவிதான் இருவருக்கும் தேவை அப்படின்ற ஒரு கருத்தை நீங்க முன் வச்சிருக்கீங்க ஷபீர். நிச்சயமாக இந்த சந்திப்பினுடைய விளைவு என்பது எப்படியாக இருக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு சபி ஷபீர். தொடர்ந்து.